அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, உங்கள் அனைவரையும் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து ஃபஜ்ர் தொழுகையின் பின்னால் சந்திப்பதில் பெருமிதமும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றோம். இதோ நாங்கள் Palestine இலே அமைந்திருக்கின்ற மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வந்துவிட்டோம். உங்களுக்காகவும் இந்த நேரலை மூலமாக இந்த நிகழ்ச்சியிலே மஸ்ஜிதுல் அக்ஸாவின் சில காட்சிகளை உங்களோடு பகிர இருக்கின்றோம். இது நேரலை, விசேட நேரலை. இன்ஷா அல்லாஹ் இதோ எனக்கு பின்னால் இருக்கின்ற டோம் ஆஃப் the rock, இதற்கு முன்னால் மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கிறது. இந்த இரண்டு பள்ளிகளையும் சுருக்கமான ஒரு லைவ் நிகழ்ச்சி கூடாக உங்களையும் கூட்டிச் சொல்கின்றேன். இதோ வாருங்கள், எங்களோடு இந்த வளாகத்தை சுற்றி காட்டி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை நேரடியாக பார்க்கும் பாக்கியத்தை உங்களுக்கும் தருகின்றோம். இதோ வாருங்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய காட்சி. மஸ்ஜிதுல் அக்ஸா ஃபஜ்ர் தொழுகையின் பின்னால் ஃபஜ்ர் தொழுகையை தொழுதுவிட்டு மக்கள் சென்று விட்டார்கள். இன்னும் சிலர் பள்ளிவாசலிலே இருந்து இருந்து கொண்டிருக்கின்றார்கள். முதலாவதாக மஸ்ஜிதுல் அக்ஸாவை பார்த்த பின் நாங்கள் டோம் ஆஃப் the rock மஸ்ஜிதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதுதான் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய நுழைவாயில். இந்த பக்கமாக பெண்கள் நுழைவாயில் இதோ இருக்கிறது. பெண்களின் நுழைவாயில் இங்கே பச்சை நிறத்திலான பெரிய கதவுகள் போடப்பட்டிருக்கிறது. இரண்டு பக்கமாக பெண்களுக்கு நுழைவாயில் இருக்கிறது. அதே போல பிரதான நுழைவாயில் இதோ இருக்கிறது. பெரிய வாயலோடு பச்சை நிற கதவு போடப்பட்டிருக்கிறது. அதே போல மூன்று வாயில்கள் இருக்கிறது. இரண்டு எந்த நேரமும் திறந்திருக்கும். நாங்கள் பிரதான வாயிலூடாக நுழைந்து கொண்டிருக்கின்றோம். அக்ஸாவினுடைய ஃபஜ்ர் தொழுவித்த இமாம் இவர் சென்று கொண்டிருக்கிறார். அவரிடம் பேசினார். வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த இதுதான் நேரடி நுழைவாயில். மிம்பரை நோக்கி செல்லுகின்ற வாயில் இதுதான். சுற்று வட்டாரத்தையும் காட்டுகின்றேன். இதோ இவை அனைத்தும் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய உட்பகுதி சுற்று வட்டாரம். மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது உலகின் முதல் கிப்லா, முஸ்லிம்களின் முதல் கிப்லாவாக இருந்த பள்ளிவாசல், முஸ்லிம்களின் வரலாற்றில் இஸ்லாத்தோடு பின்னி பிணைந்த பள்ளிவாசல் இரண்டாவது பள்ளிவாசலாக கருதப்படுகிறது. முதலாவது பள்ளிவாசல் மக்காவிலே அமைந்திருக்கின்ற மஸ்ஜிதுல் ஹராம். அது கட்டப்பட்டு சுமார் நாற்பது வருடங்களுக்கு பிறகு மஸ்ஜிதுல் அக்ஸா கட்டப்பட்டதாக வரலாறுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனது குரலிலே ஏற்பட்டிருக்கின்ற சில சிக்கல் காரணமாக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். முடிந்த வரையில் இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்வுகளை தொகுத்து தர காத்திருக்கின்றேன். இதோ இருக்கிறது மிம்பர் பகுதி.
கூடுதலாக வெளிநாட்டவர்கள் தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வருகிறார்கள். ஏனென்றால் Palestine ஐ சேர்ந்தவர்களுக்கு அநேகமான அனுமதி இங்கே மறுக்கப்படுகிறது. நிறைய கெடுபிடி இருக்கிறது. அதனால் அவர்களுக்குள் உள்நுழைவதற்கான வசதிகள் குறைவாக இருப்பதனால் வெளிநாட்டவர்கள் கூடுதலாக வந்து செல்கின்ற காட்சிகளைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இதோ தொழுவிக்கின்ற இடம் இதுதான் மிம்பர். இந்த மிம்பருக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. மஸ்ஜிதுல் அக்ஸாவை திரும்ப மீள கைப்பற்றுகின்ற பொழுது சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் இந்த மிம்பரை டமஸ்கஸில் இருந்து கொண்டு வந்து இங்கே வைத்து அதற்கு பிறகுதான் அவருடைய கனவு நனவாகியது என்று சொன்னார். அதோ இந்த மிம்பர் பலமுறை சேதமாக்கப்பட்டாலும் கூட இன்று அந்த மிம்பர் அதே நிலைக்கு மீண்டும் திருத்தப்பட்டு கம்பீரமாக வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் Masjidul Aqsa சலாஹுத்தீன் அய்யூபி போன்ற நபர்களை தேடி ஏங்கி நிற்கிறது என்ற செய்தியைத்தான் இந்த மிம்பர் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதோ இருக்கிற அடுத்த பக்கம், இதிலே வருகின்றவர்கள் குர்ஆன் ஓதிக் கொண்டிருக்கிறார்கள், சிலர் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள், திக்ர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மக்கா மதீனா போன்ற ஹரம் ஷரீஃபுகளின் அந்தஸ்துக்கு நிகரான பள்ளிவாசல்கள் இது. இருந்தாலும் இஸ்ரேலிய அரசாங்கத்தின் முட்டுக்கட்டை இந்த பள்ளிவாசலுக்கு அதிகமானவர்கள் வருவதற்கான தடை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் வெளிநாட்டவர்களுக்கு இருக்கிற அந்த சில சலுகைகளை பயன்படுத்தி மக்கள் இங்கே வந்து தொழுதுவிட்டு செல்கின்ற காட்சிகளைத்தான் நாங்கள் தினமும் பார்க்கின்றோம். இதோ மீண்டும் ஒரு முறை சுற்றி பார்த்துக் கொள்வோம். மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே ஜன்னல்கள் பச்சை நிறமாக காட்சியளிக்கிறது. பெரிய பெரிய தூண்கள் வேலைப்பாடுகளோடு, இதோ கூரை வேலைப்பாடுகள் இப்படி இருக்கிறது. மஸ்ஜிதுல் அக்ஸாவை பொறுத்தமட்டிலே சுலைமான் நபி, தாவூத் நபி போன்றவர்களும் இந்த பள்ளிவாசலை மீள் கட்ட கட்டியிருக்கிறார்கள். சுலைமான் நபி அவர்கள் ஜின்களை கொண்டு இந்த பள்ளிவாசலை கட்டியிருப்பதாகவும் நாங்கள் வரலாறுகள் மூலமாக தெரிந்து வைத்திருக்கின்றோம். இது திரும்பவும் நாங்கள் வெளியே வந்து விட்டோம். ஷூ வைக்கின்ற பகுதி ஆரம்பத்தில் வந்தவுடன் ஷூவை வைத்துவிட்டு ஷூ செருப்புகளை வைத்துவிட்டு போகலாம். இதுதான் வெளிப்பள்ளியினுடைய வளாகம்.
அதற்கு பிறகு மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து வெளியே வந்தவுடன் இந்த காட்சிகள் எங்களுக்கு தெரியும். நாங்கள் தொலைக்காட்சிகளிலே பார்த்திருப்போம். வெள்ளிக்கிழமை நாட்களிலே சனங்கள் நிறைந்து முண்டி அடித்துக் கொண்டு மக்கள் இங்கே வந்து தொழுகைக்காக இருக்கும் காட்சிகளை எங்களுக்கு சோசியல் மீடியாக்கள் மூலமாக பார்க்க முடிகிறது. அதுதான் இந்த வளாகம், இது வெளி வளாகம். இதற்கு பிறகு இங்கே ஒரு நூலகம் இருக்கிறது. இந்த நூலகம் மூடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஒன்பது மணிக்கு பிறகு திறப்பார்கள். இது குத்தானியா லைப்ரரி என்று அழைக்கப்படுகிறது. இதிலே கீழே சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் பாவித்த அறைகளும் இருக்கிறது அந்த காலத்திலே. இப்பொழுது அது லைப்ரரியாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதனுடைய காட்சி இது. அதுக்கு பிறகு மற்றும் வெளிப்புற வளாகம் இது. இன்னும் சூரியன் உதயமாகவில்லை. அழகான காட்சிகள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை சூழ Palestine அழகான காட்சி வளாகம். இதோ பூனைகளும் வந்து தியானம் செய்து இங்கே சந்தோஷமாக இருக்கும் காட்சிகளை பார்க்கின்றோம். இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகம் சுமார் முப்பத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பிலே இருக்கிறது. இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவின் வெளியே வந்து இடப்பக்கமாக சென்றால் மஸ்ஜிதுல் புராக் இந்த பக்கமாக இருக்கிறது. மஸ்ஜிதுல் புராக், அதுக்கு பிறகு டோம் ஆஃப் the rock என்று அழைக்கப்படுவது இது இந்த பள்ளிவாசல். சிலர் இதனைத்தான் மஸ்ஜிதுல் அக்ஸா என்று தவறாக புரிந்து கொள்வார்கள். ஆனால் உண்மையில் இந்த தங்கமெல்லாம் பூசப்பட்ட இந்த டோம், இது டோம் ஆஃப் the rock என்பார்கள். யூதர்கள் இதைத்தான் அவர்கள் சொல்வார்கள். ஒரு வசனம் மறந்துவிட்டது. எனவே அவர்கள் இந்த இடத்தை தான் பள்ளிவாசலாக ஆக்க வேண்டும் என்று முனைப்போடு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வழிபாட்டு தலமாக மாற்ற வேண்டும் என்பதை மிகவும் உன்னிப்பாக இடதுசாரிகள் முன்வைக்கின்ற அந்த கருத்துகளும் இடதுசாரிகள் வந்து செல்லுகின்ற இடமாகவும் இந்த இடம் இப்பொழுது மாறி இருக்கிறது. ஸோ டோம் ஆஃப் the ராக்கிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய வியூவை பாருங்கள். இதுதான் மஸ்ஜிதுல் அக்ஸா. எனவே இதோ பின்னால் இருக்கிறது மஸ்ஜிதுல் Dome of the Rock. Dome of the Rock என்றால் சுமாராக ஒரு டோம் ஆஃப் the rock அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு செல்லுகின்ற பொழுது மதீனாவிலிருந்து இங்கே வந்து இந்த டோம் ஆஃப் the ராக்கின் இருக்கின்ற ஒரு கல்லுக்கு மேலால் தான் மேராஜிலிருக்கு உயர்த்தப்பட்டார்கள். அந்த இடம்தான் இப்பொழுது டோம் ஆஃப் the rock என்ற பெயரிலே அங்கே ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களுக்கு தொழுவித்த பள்ளிவாசல் தான் நான் இப்போ நாங்கள் இப்பொழுது பார்த்த மஸ்ஜிதுல் அக்ஸா. எல்லா நபிமார்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமை தாங்கி தொழுவித்து நபிமார்களிடம் அங்கீகாரம் பெற்று அல்லாஹ் எங்களது பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனைத்து நபிமார்களுக்கும் அறிமுகப்படுத்திய பள்ளிவாசல் தான் மஸ்ஜிதுல் அக்ஸா. இப்படி எங்கள் இதயங்களோடு பிணைந்த பள்ளிவாசலும் கூட மஸ்ஜிதுல் அக்ஸா. இப்பொழுது மஸ்ஜிதுல் அக்ஸா பற்றிய நிறைய வரலாறு இருக்கிறது. நான் ஏனைய வீடியோக்களில் இன்ஷா அல்லாஹ் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அதே நேரத்திலே இப்பொழுது சுருக்கமாக இந்த ஃபஜ்ர் தொழுகையின் காட்சிகளை காட்டுவது உங்களது நோக்கம். இதை இருக்கின்ற இந்த பகுதி பாருங்கள், உழுவெடுப்பதற்கான பகுதி. மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வந்தவர்கள் உழுவெடுத்து செல்லலாம். இந்த பகுதியிலே உழுவெடுத்து செல்ல செல்லலாம். சரி, இப்பொழுது நாங்கள் டோம் ஆஃப் the rock பகுதிக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். டோம் ஆஃப் the ராக்கையும் சுருக்கமாக காட்டிவிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த லைவ் நிகழ்ச்சியை சுருக்கமாக முடித்துக் கொள்ளலாம். டோம் ஆஃப் the rock Masjidul அக்ஸாவிலிருந்து வெளியே வருகின்ற பொழுது படிகள் கட்டப்பட்டிருக்கிறது. இதோ பல படிகள். ஒவ்வொரு படிகளும் கதை சொல்லும் படிகளாகவே நிச்சயமாக இருக்கும். இவை ஒவ்வொன்றுக்கும் கீழ் வரலாறு கட்டப்பட்டிருக்கிறது. வரலாறு சில நேரம் புதையுண்டிருக்கலாம். இப்படியான ஒரு நிலைமை மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு ஏற்பட்டிருக்க கூடாது என்பதுதான் எங்கள் அனைவரதும் ஆசையும் ஆர்வமும் துவாக்களும். அதுக்கு பிறகு இந்த புராக் பள்ளிவாசல் இதோ இருக்கிறது. இங்கே புராக் பள்ளிவாசல் அது மூடப்பட்டிருக்கிறது தற்பொழுது. புராக் பள்ளிவாசலை பற்றி சொல்வதென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் செல்ல வருகின்ற பொழுது அந்த புராக் வாகனம் ஒன்று தயார் செய்யப்பட்டது. அதுக்கு பெயர் புராக். அந்த புராக் வாகனத்தை அங்கே கட்டிவிட்டு இவர்கள் டோம் ஆஃப் the ராக்குக்கு வருகிறார்கள் மேராஜுக்கு. அங்கே கட்டிவிட்டு மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே தொழுதுவிட்டு அதுக்கு பிறகு இங்கே டோம் ஆஃப் the ராக்கிற்கு வருகிறார்கள். இதுதான் டோம் ஆஃப் the ராக்குடைய முன்பகுதி. முன்பகுதியினால் நாங்கள் நுழைகிறோம். இமாம் தொழுவிக்கின்ற பகுதி திறந்திருக்கிறது. இது முன்பகுதி. பிஸ்மில்லாஹ். அல்லாஹ் தஹ்லியா பாபா ரஹ்மதிக. இது டோம் ஆஃப் the ராக்கினுடைய தொழுவிக்கிற பகுதி. அதை பார்த்துவிட்டு இதனுடைய சிறிய வரலாற்றை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இதோ இருக்கிறது. இங்கேயும் தொழுகை நடக்கிறது. அதாவது நீங்கள் பார்த்தீர்கள் இரண்டு பள்ளிகள், டோம் ஆஃப் the rock, அடுத்தது மஸ்ஜிதுல் அக்ஸா. இரண்டும் நடக்கிற தூரத்திலே பக்கத்திலே பக்கத்திலே இருக்கிறது. இரண்டிலுமே தொழுகைகள் நடந்து கொண்டிருக்கிறது. சரி, டோம் ஆஃப் the ராக்கினுடைய கூரை பகுதியை பார்ப்போம். இப்படித்தான் கூரை பகுதிகள் இருக்கிறது. இங்கே இந்த இதுக்கு தான் டோம் ஆஃப் the rock என்று பெயர் வருவதற்கான காரணம், இந்த டோம் தங்கமுலாம் பூசப்பட்டு அழகான வடிவிலே இப்படி இருக்கிறது. இதை பாருங்கள்.
இதுதான் இந்த ராக், அதாவது கல். இந்த கல் தான் இந்த பள்ளி பெயர் வருவதற்கான காரணம். இந்த கல்லின் மேலிருந்துதான் எம்பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். இந்த கல்லின் மேலே சென்று விண்ணுலகு சென்று மேராஜ் பயணம் மேற்கொண்ட அந்த சம்பவத்தின் காரணமாகத்தான் டோம் ஆஃப் the rock என்று அழைக்கப்பட்டு இந்த இடத்திலே பள்ளிவாசல் கட்டப்பட்டு இப்பொழுது இருக்கிறது. அந்த கல்லைத்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்கின்றோம். இந்த கல்லிடத்திலே இப்படியான அமைப்பு இருக்கிறது. இது இப்பொழுது பள்ளிவாசலுடைய உட்பகுதி. கல்லுக்கு மேலால் எங்களுக்கு ஏற முடியாது, இப்படியாக கட்டப்பட்டிருக்கிறது. இதோ தூண்கள். இந்த பகுதியும் பெண்கள் வேறாக அந்த பக்கம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த இணைய பக்கங்கள் ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கல்லினுடைய அடிப்பகுதிக்கு போவதற்கு இப்படி ஒரு வாயில் இதோ இருக்கிறது. இந்த வாயிலூடாக கீழே செல்லலாம்.
İneceğiz ama yirmi dakika sonra.
கல்லினுடைய கீழ்ப்பகுதி இருக்கிறது. இது இந்த இடத்திலே படியினால் சென்றால் இங்கே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எழுதியிருக்கிறார்கள்.